என்னன்னே தெரியலடா. இதை பாரு எப்படி இருக்குன்னு. வந்துரு வந்துரு வந்துருச்சு. எப்பா இப்போ ஏய் அடப்பாவி, இங்க வந்து பாருடா டஸ்ட். வணக்கங்க. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் சென்னையில் இருக்கும் போது வாங்கின மெஷின் தான் இந்த வாஷிங் மெஷின். இது என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா போஷ். ஓகேவா? ஸோ அங்கே இருக்கும் போது நான் சர்வீஸ் பண்ணலை, ஜஸ்ட் இந்த ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் தான் வந்து பண்ணிட்டு போவாங்க. இன்னைக்கு வந்து என்னோட ட்ரெஸ்லாம் வந்து வாஷிங் மிஷினில் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் அதில் அங்கங்கே டஸ்ட்லாம் நிறைய தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு ட்ரம்மை க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ வந்து அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நீங்களே வாஷிங் மிஷின் ட்ரம் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவாங்க, இந்த லிக்விட் பவுடர்லாம் போட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு. அது வந்து அந்த அளவுக்கு டீப்பாக க்ளீன் ஆகாது. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து டீப்பாக க்ளீன் பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். நான் அது வரைக்கும் க்ளீன் பண்ணதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் க்ளீன் பண்ண போகிறேன். சரி பார்க்கலாம், வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக வந்து என்னோட மிஷின் வந்து இதுதான் பார்த்துக்குங்க. ஸோ வந்து என்ட்ரன்ஸே எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு. இதை வந்து நம்ம என்ன பண்ணி க்ளீன் பண்ணுறது சரி பார்ப்போம். ஸோ வந்து உள்ளே வந்து ட்ரம் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த சென்டரில் இருக்கிறத ஓப்பன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் ஒரு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அதையுமே ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஸோ என்னோட மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கி ஒரு 4 இயர்ஸ் கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 6.5 kg. மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே டச்சு தான். என்னோட machine full and full touch தான். ஸோ இதுன்னு பார்த்தீங்கன்னா அதோ இருக்கு பாருங்க, டீட்டெயில்ஸ் இதோ கொடுத்துருக்காங்க பாருங்க. Made in India, power maximum வந்து 450 வாட்டு, 10 ஆம்ஸு, வோல்டேஜ் வந்து 220 to 240 single phase. அவ்வளோதான். கெப்பாசிட்டி வந்து அதான் போட்டிருக்கேன் 6.5 kgன்னு. சரி பார்ப்போம் எப்படி க்ளீன் பண்ணுறது. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபில்டர் இருக்கு. ஸோ இது வந்து நல்ல தண்ணி கோல்டு, இது வந்து ஹாட் வாட்டர். இது வந்து ஹாட் வாட்டர் விடலாம், அந்த ஆப்ஷன்ஸுமே இதில் இருக்கு. இது வந்து நல்ல தண்ணி. எந்த அளவுக்கு டஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஆக்சுவலாக எங்கள் ஏரியாவில் வந்து உப்பு தண்ணி தான். ஸோ அவ்வளோ உப்பு கரை தான் அங்கே பாருங்க. ஸோ நம்ம வந்து க்ளீனிங்கை வந்து பார்த்துடலாம். ஸோ வந்து நம்ம இப்போ வந்து க்ளீனிங் ப்ராசஸ் போய்டுவோம், ரொம்ப பேசிகிட்டு இருக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடில் உள்ளது, இங்கே ஒரு சைடில் ஒரு ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து நம்ம ஜஸ்ட் இங்கே ஒரு ப்ரெஸ் பண்ணி இழுத்தா வர மாதிரி இருக்குது. எந்த அளவுக்கு கரையாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ வந்து இன்னைக்கு நல்லா டீப் க்ளீன் பண்ணிடலாம். இதுவே வந்து இதுக்குள்ளேயே ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கு போல இருக்குது. ஆமாம் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. ஐயோப்பா ரொம்ப டர்ட்டியாக இருக்குல்ல. ஸோ வந்து இந்த ஃபில்டரையும் இதை இங்கே மட்டும் தான் நம்மளுக்கு வலை கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் கடைசியாக க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். ஸோ அதையுமே வந்து தூக்கி பார்த்துருவோம் எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குன்னு. ஐயோ ரொம்ப மோசம்டா. அது உள்ளே எப்படி காட்டேன் எந்த அளவுக்கு டஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. இதனால தான் வந்து எனக்கு தெரிஞ்சு ட்ரெஸ்ஸுலலாம் வேஸ்ட்டாக வந்து இதாக இருக்கு போல இருக்குது, இந்த கரெல்லாம் ஒட்டி இருக்கு போல இருக்குது. ஸோ வந்து இன்னைக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாத்தையும் டீப்பாக க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ வேறு எப்படி கேட்டது? ஏதாவது ஸ்க்ரூ இங்கே பாரு மணி, எவ்வளோ டஸ்ட்டு பாரு.
சரி, அதான் ஸ்க்ரூ ஏதாவது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஆமாம், இது வரேன். ஆக்சுவலாக சென்டரில் வந்து ஒரு ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை கழட்டினா அந்த ட்ரம்மை கழட்டிடலாம் போலன்னு நினைக்கிறேன். ஐயோ அப்பா, இந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறதுல தான் இப்போ எனக்கு தெரிஞ்சு இது வாங்கி 4 வருஷம் ஆச்சுன்னு சொன்னாலும் மணி.
ம்.
ஆனால் இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட க்ளீன் பண்ணது கிடையாது. சும்மா இந்த பவுடரு லிக்யூடு சர்வீஸ் பண்ண அவங்க சொல்லுவாங்கல்ல, அதை மட்டும் காசை வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி.
ம்.
எப்பா நோஸ் பிளேயர் இல்லையா?
என்ன கைட்டு முடியா?
ம்
ஐயோ, எடுத்துருவா இல்லையா?
ம் உள்ள ஒரு நட்டு, இந்த நட்டு இருக்கிற இடமே வந்து ரொம்ப மோசமாக இருக்கு. தூக்கி தான் வந்துருமா? வழுக்குது. ஆக்சுவலாக என்னாச்சுன்னா ஸ்க்ரூவை கைட்டியாச்சு. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம், நம்மளால எடுக்க முடியல. ஸோ சென்டரில் கொஞ்சம் டஸ்ட் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு இதை வச்சு அடிச்சுட்டு வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு பார்ப்போம். ஸோ வந்து இப்போ பார்ப்போம் ஏதாவது உள்ள ஆப்ஷன்ஸ் இருக்கா, இல்லை லாக் டைப் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. என்னடா அவனே ரொம்ப வழுக்குது உள்ளெல்லாம், அந்த பிசு பிசுன்னு இருக்கா. வந்துரு வந்துரு வந்துருச்சு எப்பா. ஸோ வந்து இந்த ஒவ்வொரு வீலிலையுமே நான் உங்களுக்கு தனித்தனியாக காட்டுறேன் பாருங்க. இந்த ஒவ்வொரு கேப்லையுமே பாருங்க. ஸோ வந்து எவ்வளோ டஸ்ட்டு இருக்கு பாருங்க. இது எதனால் வர்ற கஷ்டமாக இருந்துச்சுன்னா இங்கே உள்ள வந்து இந்த கியர் செட்டப்பில் வந்து நம்மளுக்கு பல்லு பல்லாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் வராமல் இருக்கு. உள்ளேயுமே ட்ரம்மை காட்டுற மாதிரி உள்ளேயுமே எந்த அளவுக்கு நம்மளுக்கு டஸ்ட்டு இருந்திருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் கழட்டியாச்சு. இதுக்கு மேலே நம்ம இதை ரொம்ப டீப்பாக கழட்ட தேவையில்ல. ஸோ வந்து இப்போ நம்ம கன்னை வச்சு, வாட்டர் கன்னை வச்சு இதை க்ளீன் பண்ணுறோம். ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ 1400 கிட்ட வாங்கினேன். ஒரு வாட்டி என்னோட ஏசி காயில் க்ளீன் பண்ணிட்டேன், வாட்டர் வாஷ் பண்ணிட்டேன், என்னோட பைக்கே க்ளீன் பண்ணேன், அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். ஏசி க்ளீனிங் பண்ண வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நான் என்னோட வாஷிங் மிஷினுமே இதை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. இந்த கன்று உங்களுக்கு வேணும்னா நான் வந்து லிங்க் தரேன், நீங்கள் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்க. நல்லா யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ஸோ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து நல்லா யூஸ்ஃபுல் தான். ஸோ க்ளீன் பண்ணிடுவோம். அப்பா எப்படி இருக்கு பாரு, உள்ள பாரு எப்படி இருக்குன்னு.
ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிடுவோம். ஃபோன் வேறு நனையுதுன்னு நினைக்கிறேன். நீ அங்கே எதுக்கே சொல்றியே, அப்போ இதை பாரு, நீ பார்த்தா பயந்துருவ. ஏதோ கருப்பு கலரில் தாறு மாதிரி இருக்கு வேறு என்னமோ. ஏய், என்னன்னே தெரியலடா. இதை பாரு எப்படி இருக்குன்னு. அட, ரொம்ப மோசமாக இருக்குடா. இன்னும் வாட்டரிங்கே முடியல. சரி, ஓகே, நான் வந்து ஃபுல்லாக அழுக்கெல்லாம் நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். ஏன்னா ஃபோனு மைக்லலாம் வந்து நல்லா வாட்டர் படுது, தண்ணி படுது. ஸோ நான் எல்லாத்தையும் ட்ரம் உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிடுறேன். ஸோ நான் வந்து இப்போ ஒரு வாட்டி ட்ரைன் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ ஸ்பின் பண்ண மிஷின் ஆன் பண்ணி சுத்த விட்டு வாட்டர்லாம் ட்ரைன் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணதுக்கே நம்மளுக்கு எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ அடுத்ததான் நம்ம வந்து இதில் வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுற லிக்விட் போட்டு தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு வந்து இப்போ என்கிட்ட அந்த லிக்விட் எதுவுமே இல்லை. அதுக்கு மாற்றா நான் என்ன போட்டு, மேபி இந்த ஷாம்பு போட்டு தான் க்ளீன் பண்ணலாமா அப்படின்ட்டு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா வந்து ஷாம்பு போட்டு க்ளீன் பண்றது சரியா தப்பான்னு தெரியல. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து ஓப்பன் பண்ணிட்டு தான் நம்ம க்ளீன் பண்றோம். தண்ணியுமே அப்படியே போயிட போகுது. ஸோ நான் ஷாம்பு போட்டு க்ளீன் பண்ணலாம் தான் நினைக்கிறேன். So next wash foam shampoo போட்டு ஃபோம் ரெடி பண்ணி உள்ள அடிச்சு க்ளீன் பண்ண போறோம். பார்க்கலாம். அப்படியே நம்ம ட்ரம்மு ஊற போடும் போது ஃபோம் வாஷ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இதுலேயுமே உள்ள டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிட்டு இதுலேயுமே ஃபோம் அடிச்சு விட்ருவோம். அப்போதான் வந்து இது கொஞ்ச நேரம் ஊறிட்டு இருக்கும். ஓகே, அது போயிட்டு இருக்கும். ஸோ வந்து இந்த அது உள்ள உள்ள இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்கும். ஓகே, ஃபோம் வாஷ் அடிச்சது போதும். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை க்ளீன் பண்ணுவோம். ஸோ வந்து நம்ம ஃபோம் அடிச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த உள்ளே போகிற அசசரிஸ் எல்லாம் வந்து நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிடுவோம். ப்ரெஷ்ஷை வச்சு, பழைய ப்ரெஷ்ஷை வச்சு. நம்ம வாட்டரில் அடித்ததே வந்து நல்லா டஸ்ட்டு கிஸ்ட் எல்லாமே போயிடுச்சு. ஸோ ஜஸ்ட்டு ப்ரெஷ்ஷை வச்சு ஸோ வந்து இந்த ஸ்டார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு வந்து பின்னாடி ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. நான் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ அதையுமே நம்ம கழட்டிட்டு செக் பண்ணிவிடுவோம். இப்போ ஏய், அடப்பாவி, இங்கே வந்து பாருடா டஸ்ட். இதுக்குள்ளதான் இத்தனை நாள் டஸ்ட் இருந்திருக்கா. இது தெரியாம நம்ம இதை கழுவி போட்டிருந்தோம்னு வச்சுக்கியா. ஆ, இங்க பாரு எந்த அளவுக்கு டஸ்ட் ஆயிருக்கு. நம்ம இதை மேலோட்டமா கழுவி போட்டிருந்தா திரும்பவும் வந்து இது டஸ்ட்டாக தான் ஆயிருக்கும்ல. ஏன் க்ளீன் பண்ணிடுவோம். எந்த அளவுக்கு டஸ்ட்டு.
ஸோ வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. உள்ள உள்ள பார்ட்ஸ்லாம் எப்படி இருந்தது, எப்படி இருக்கு பாருங்க. இந்த ஸ்டார் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சு, இந்த ஸ்டார் மாதிரி உள்ள அமைப்பு. ஸோ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ட்ரம்முமே வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க, செக் பண்ணி உங்களுக்கு பார்க்கவே தெரியுது எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிருக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும். ஸோ வந்து இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஃபிக்ஸ் பண்ண போறோம் இருந்த மாதிரியே எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து தொட போகிறது இல்லை, ஆல்மோஸ்ட் வந்து க்ளீன் பண்ணியாச்சு, போதும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆக்சுவலாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாத்தையும் மாட்டலாமே அப்படின்ட்டு எனக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கும்போது டவுட்டு, என்னடா இங்கே ஸ்க்ரூ இருக்கேன்னு கழட்டி பார்த்தா உள்ளே வந்து என்ன கலரில் இருக்குது பாருங்க, சாக்கடை கலரில் இருக்குது. என்ன கான்செப்ட்னா, இதில் தூக்கி இதை போட்டுட்டு இதை தூக்கி இதில் வச்சுட்டு ஸ்க்ரூ தூக்கி மேலே போட்டுட்டு போட்டால் உக்காந்துருச்சு கரெக்டா. அதே மாதிரி இதை தூக்கி அவ்வளோதான், பர்ஃபெக்டாக போட்டாச்சு. இப்போ இதை தூக்கி மாட்டிட்டு ஓகே, இப்போ ஓகே கரெக்டா, ஓகே. இப்போ ஃபில்டர் அப்புறம் வந்து மறக்காமல் இந்த ஃபில்டரை நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த தண்ணி இது இன் போகிறது. ஸோ இந்த ஃபில்டருமே மறந்துடாமல் க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ இதையுமே கன்று போட்டு க்ளீன் பண்ணிடலாம். நல்லா அவுட்லேயுமே டஸ்ட்டு இருக்குது. ஸோ வந்து ஃபில்டருமே க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு புஷ்ஷு அந்த மாதிரி கீழேயுமே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஃபில்டர் க்ளீன் பண்ணியாச்சு, பின்னாடி பின்னாடி உள்ளது எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ ஒரு வாட்டி தொடச்சிருவோம். ஸோ இப்போ ஆன் பண்ணி நல்லா உள்ளே உள்ள தண்ணிலாம் ட்ரைன் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஆன் பண்ணியாச்சு.
ஸோ ஃபைனலாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அவுட்புட் பார்க்கலாம் வாங்க. நல்லாவே க்ளீன் ஆயிருக்கு. ஸோ வந்து இப்போ தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஏன்னா வந்து உள்ளே வந்து அவ்வளோ டஸ்ட்டு நிறைய இருக்கவும் நம்ம துணியிலலாம் டஸ்ட்டு பட்டுட்டே இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் நம்மளுக்கு நாலேஜ் இதை சம்மந்தமாக இருந்தாலே நம்ம வந்து நம்ம வீட்லேயே நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம டெக்னீஷியன் வர வைக்கணும்னு தேவையில்ல. அவங்க வந்தாலும் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஃபுல்லாக கழட்டி க்ளீன் பண்ண மாட்டாங்க, லிக்விடை கொடுத்துட்டு இதை போட்டு வாஷ் பண்ணுங்க க்ளீன் ஆகிடும் அப்படின்ட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் லிக்விட் கொடுத்துமே, சாரி லிக்விட் போட்டுமே நாங்களும் க்ளீன் பண்ணியிருக்கோம். அப்படி இருந்துமே எவ்வளோ டஸ்ட் இருந்துச்சு அப்படின்றத நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இன்ஃபர்மேஷனாக இருந்ததுனாலும் ஒரே ஒரு லைக் மட்டும் தண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.